ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். சரி, அப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு எங்கேயாவது போகிறோம்னு வைங்களேன். நிறைய வெரைட்டியான ஐட்டங்கள் நிறைய பிடிச்சி பிடிச்சி நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கும் பார்த்துருங்க. அதெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிடலாம், இது நமக்கு வேணும்னு நம்ம நினைக்கிற ஒரு பண்டத்தை பார்த்து அப்போ தான் பக்கத்துலேருந்து ஒரு குரல் வரும், ஐயையே இது என்னத்த இதெல்லாமா சாப்பிடுவாங்க, இதெல்லாம் எப்படித்தான் தின்னுகாவளோ அப்படின்னு ஒரு குரல் கேட்கும் நம்ம பக்கத்தில். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அதை எடுக்கிறதுக்கு நீண்ட கையை கூட கடக்கடான்னு நம்ம மடித்து அப்படி வச்சுக்கிட்டு எடுக்க மாட்டோம் பார்த்துருங்க, பயந்து. பொதுவாகவே வந்து சாப்பாடு விஷயத்தில் பார்த்திங்கன்னா பிடிச்சது பிடிக்காது, எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் என்னை சுற்றி இருக்க எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான டேஸ்ட்டு, ஒவ்வொரு விதமான சாப்பாடு பழக்கம் நிறைய இருக்குது. அதனால் யாருக்கு என்ன பிடிக்கும் அதை சாப்பிடுங்க. பொதுவாகவே சாப்பாடை வந்து ஐயையே அப்படி சொல்லி பழகாதீங்க. ஏன்னா சாப்பாடு ஒரு நாள் பட்டினி கிடந்துன்னு வைங்களேன், டங்குவார் டான்ஸ் ஆடிடும், பரவ நம்ம தான் கிடந்து கஷ்டப்படணும். பொதுவாகவே உள்ள ஒரு நல்ல பழக்கம் வந்து சாப்பிட்ற சாப்பாடை வந்து குறை சொல்லாமல் இருக்குது. சாப்பாடில் வந்து உயர்ந்த சாப்பாடு தாழ்ந்த சாப்பாடுன்னு எதுவுமே கிடையாது. பசிச்சுன்னு தன்னறியாமல் அவங்க சாப்பிட்றதுக்கு கை வரும் பார்த்துருங்க. அதனால் நல்லா சாப்பிடுங்க, குறை சொல்லாண்டா.